நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஏனென்றால் இந்த முதலாவது வீடியோக்கு பின்னால் ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் இருக்கிறது. ஆகவே முதலாவது இந்த வீடியோவை பாருங்கோ. அதற்கு பிறகு அந்த அறிவுறுத்தல்களை கட்டாயம் பார்க்கவும். நன்றி. அதில் நீங்கள் நில்லுங்கோ, அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக எடுப்போம். இல்லை இல்லை, அவங்களுக்கு நான்
ஏன்னா உங்களுக்கு வந்து சேம்பர் சரின்னா நீங்கள் பார்த்த இடம் தான் உங்களுக்கு. அதனால உங்களை கதைக்க.
நான் எடுக்கிறேன்னா நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன்னா wait.
We want in English. அதில் வந்து ஸ்பீக்கர் இருப்பாங்க, சரியா? அதுக்கு கீழே மூணு சேர் இருந்ததுதானே, அதில் செக்ரட்டரி ஜெனரல் இருப்பாங்க, assistant secretary general, deputy secretary general அப்படின்னு மூணு பேர் இருப்பாங்க. அவங்க தேவையான கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு கீழே ஒரு தட்டு மாதிரி ரெண்டு இருக்கும். அது என்ன பார்த்தீங்களா? அதில் தான் செங்கோல் இருக்கும். செங்கோல் பார்த்தா மேலே ஒரு தட்டு தான் இருக்கும். கீழே வைக்கிறதுக்கு வேறு நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். அது இல்லாமல் ரெண்டு பக்கமும் செங்கோல் ரவுண்ட் இருக்குது. ரவுண்ட் எந்த பக்கமாக இருக்கோ அதான் கவர்மெண்ட் சைடு. கொடி எந்த பக்கமாக இருக்கோ அதான் ஆப்போசிட். இந்த பக்கம் கவர்மெண்ட் சைடு, இந்த பக்கம் ஆப்போசிட். கவர்மெண்ட் சைடில் எட்டாவது சீட், ஃபர்ஸ்ட் ஃபோர், அதுக்கு அடுத்த ஃபோர் இருக்கிறதுனால எட்டாவது சீட் தான் பிரசிடென்ட். அதே மாதிரி ஏழாவது சீட் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு, ஆறாவது வந்து சபை முதல்வர் போஸ்ட் இருக்கு அவங்க. அதே மாதிரி அஞ்சாவது சீட் வந்து ஆள் கண்ட்ரோல் ஆகாத ஒரு பதவி இருக்கு அவங்க. அதே மாதிரி அப்போசிஷனில் எட்டாவது சீட் வந்து அப்போசிஷன் லீடர். ரெண்டு பக்கமும் 114 114 சேர் இருக்குது. 132 சேர். கூடுதலான சேர் யாரும் ஏன் போடணும்? நம்ம பழைய பார்லிமெண்ட் அதான் நம்மளோட பழைய பார்லிமெண்ட். புதிய பார்லிமெண்ட் 1982ல இந்த பார்லிமெண்ட் நம்ம 3 இயர்ஸ்ல 3 வருஷத்துலேயே கட்டி முடிச்சாச்சு. ஜப்பான் மிட்சுபிஷி கம்பெனி இந்த பார்லிமெண்ட் உதவி செஞ்சாங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்று மொழியிலையும் எங்களுடைய அரசியலமைப்பை வந்து செதுக்கி இருக்கிறாங்க. மூன்று மொழியிலையும். இது வந்து செப்பு கதவு. இந்த செப்பு கதவுக்குள்ளால தான் எங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகருடைய செங்கோல் எடுத்து போகப்படுறது, திருப்பி எடுத்துக்கொண்டு வரப்படுறது இந்த செப்பு கதவுக்குள்ள.
ஃபோனெல்லாம் நிறைய கணக்காக இருந்தால் யார் இது வந்து அவர் எஸ்பி.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதலாவது நாட்களுடைய எங்களுடைய பாராளுமன்ற அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த சூதாட்ட சட்ட மூலம் தொடர்பாகவும் தான் முக்கியமான, அதை விட இளைஞர்களுடைய ஒத்திவைப்பு வேலை பிரேரணை ஒன்றும் இருக்கிறது. இளைஞர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸோ அது தொடர்பாக இன்றைய தினம் உரையாற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்றை நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், நீங்கள் அதை பார்க்கலாம். ஏனென்றால் எங்களுடைய தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஆதாரம் இல்லை என்றவர்கள் ஆதாரம் எடுத்திருக்கிறோம். விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு முன்னம் நிறுத்தப்படுவார்கள். கொழும்புல இருந்து இன்கொயரிஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஆகவே அதில் சப்போர்ட் பண்ணுற கன பேரும் அதில் மாட்டுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆகவே அது தொடர்பாக முக்கியமாக நாங்கள் இன்றைய தினம் கதைத்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். இன்னொரு முக்கியமான அன்பான விடயம் என்னென்றால், பாராளுமன்றத்தில் என்னுடைய பாராளுமன்ற நாட்களில் நான் முடிவெடுத்திருக்கிறேன். எனக்கு உதவி செய்த புலம்பெயர் நாட்டில் இருந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்கிற தமிழ் மக்களாக இருக்கலாம், அல்லது எனக்கு வாக்கு போட்டதோ வாக்கு போடலையோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். யாராவது இலங்கையிலிருந்து நாங்கள் பாராளுமன்றம் சுற்றி பார்க்க விரும்புகிறோம் என்றால் நீங்கள் என்னிடம் கதைத்து வந்து பேசி பாராளுமன்றத்தை சுற்றி பார்க்கலாம். எனக்கு வாக்கு போட்ட இவ்வளவு காலமுமே தமிழ் மக்களை யாருமே எந்த அரசியல்வாதியும் தங்களுடைய சொந்தக்காரரை கூட்டிக் கொண்டே காட்டியிருக்கிறார்கள். ஆனால் யாரென்று தெரியாத ஆட்களை எல்லாம் கூட்டிக் கொண்டே காட்டுவதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார், என்ன, உங்களுடைய பின்புலம் என்ன, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீங்கள் பாராளுமன்றத்தை பார்க்க விரும்பினால் எனக்கு முதலே நீங்கள் தெரிவித்தால் பாராளுமன்ற நாட்களில் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் செய்து முதலே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணவும். ஆகவே தெளிவாக சொல்லுகிறேன், பேருந்து தற்சமயம் அவரை கூட்டிகிட்டு போனது, இவரை கூட்டிகிட்டு போனது, என்ன கூட்டிகிட்டு போகலை என்று கோபிக்க வேண்டாம். தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தொலைபேசி இலக்கம் ஃபொரின்ல இருந்து அல்லது லோக்கல்ல இருந்தனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 94, +94 77 556 99 24, +94 77 55 69924. அதான் என்னுடைய தொலைபேசி இலக்கம். ஸோ என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் ஒன்றை போடுங்கள். எஸ்எம்எஸ் தெரியும், டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்றை போடுங்கள். உங்களுடைய பேர், அந்த உங்களுடைய பேரை போட்டு நீங்கள் எத்தனை பேர் வர போறீங்கள், எப்போ வர போறீங்கன்றது. பாராளுமன்ற அமர்வுகள் வந்து ஒரு மாதத்தின் முதலாவது மூன்றாவது கிழமையில மாத்திரம்தான் பாராளுமன்ற அமர்வுகள் நடக்கும். சாதாரணமாக நான் என்னுடைய புத்தகத்தில் அடுத்த பாராளுமன்ற, நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம், அடுத்த பார்லிமெண்ட் சிட்டிங் எப்போ எந்த கிழமை வருகிறேன்னு கேட்டு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு அதை மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால், தயவு செய்து சொல்கிறேன், எஸ்எம்எஸ்ஸை போடுங்க. நீங்கள் கோல் எடுத்தால் மறந்துடுவேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டால் 1000 மெசேஜ் இருக்குது. எஸ்எம்எஸ்ல வந்தால் நான் அதை சேவ் பண்ணி வைப்பேன். எஸ்எம்எஸ்ஐ போடுங்கள். +94 77 556 99 24 நம்பருக்கு. நாங்கள் பாராளுமன்றம் பார்க்க போகிறோம். நான் எவ்வளோ காலம் பாராளுமன்றத்தில் இருப்போம்னு தெரியாது. இந்த அரசியலை தொடர்ந்து செய்கிற ஆசையும் இல்லை எங்களுக்கு. ஆனால் அரசியல் செய்வோம். ஆனால் அதை தங்கை கௌசல்யாவை விட்டுவிட்டு நாங்கள் மாகாண சபையில் கேட்கிறதாக இருக்கு. நான் முதலே சொல்லியிருக்கிறேன். ஆகவே நீங்கள் என்னிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொன்னால், அன்று காலை விடிய 8:30க்கு பாராளுமன்றத்தின் முன் வாசல்ல வந்து அங்கே நீங்கள் போய் ஒன்றும் செய்ய தேவையில்லை. வந்து நின்றோன்னு எனக்கு கால் பண்ணினால் நான் 9 மணிக்கு வருவேன். வந்து அங்கே உங்களுடைய பதிவுகளை செய்துவிட்டு பாராளுமன்றம் கூட்டிக் கொண்டு போய் லொபியில் இருந்து பார்க்கலாம். பார்த்துட்டு பாராளுமன்றத்தில் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போகலாம். என்னையும் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். யாராவது மீட் பண்ண விரும்பினாக்கள், தற்சமயம் சில பேர் சொல்லினா நான் முல்லைத்தீவில் நிற்கிறேன், ஃபாரின்ல இந்த மாதிரி நிற்கிறேன், முல்லைத்தீவில் நிற்கிறேன், அப்போ என்னோட மீட் பண்ணுறேன். ஏன்னா நான் யாழ்ப்பாணம் வார நேரங்களில் நீங்கள் ஃப்ளைட் வந்துடும், அப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆகவே எனக்கு தெரியாது. ஆகவே யாராவது விரும்பினால், பாராளுமன்றம் பார்க்க விரும்பினால் அல்லது உங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு விரும்பினால், இதில் அண்மைய தினங்களில் ஒரு முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள் கால் பண்ணி கேட்டால், டாக்டர் தமிழாக்களை மட்டுமா கூட்டிகிட்டு போவீங்க? நான் சொன்னேன், இல்லை சிங்களமாக இருந்தாலும் கூட்டிகிட்டு போவேன். வந்து இங்கே சுற்றி பார்த்துட்டு போகலாம். இதில் சில சில விடயங்களை சொல்லுறேன், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சில விடயங்கள். ஒன்று, தொலைபேசி கொண்டு வர வேண்டாம். கொண்டு வந்தால் நீங்கள் வர வேனுகள்லையோ காரில் வச்சுட்டு வர வேண்டி வரும். இங்கே அனுமதிக்க மாட்டார்கள். அந்த அவர்களை பாரம் கொடுப்பவர்கள்ட்ட தொலைபேசியில் பாரம் கொடுத்து போட்டு வந்தால் அதை கொடுத்தெடுக்கிறதுக்கு கன நேரம் ஆகும். தொலைபேசி கொண்டு வர வேண்டாம். இரண்டாவது, பாராளுமன்றத்துக்கு வந்து வரைக்குள்ள டீசெண்டான உடுப்போடு தான் வரணும். ஜம்பர் போட்டுக்கொண்டு, டிஷர்ட் அடிச்சுக்கொண்டு, காதில் தோட்டோடையினால் விட மாட்டாங்க உள்ளுக்குள்ள. பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள போகிறதுக்குரிய ஒரு சில முறைகள் இருக்கிறது. ஸோ அப்படியான நேரங்களில் அவ உள்ளுக்குள்ளே போக விட மாட்டினோம். ஸோ அதே பிறகு நீங்கள் அந்த நல்லூர் திருவிழாக்களில் வந்து வெள்ளைக்காரனை சோட்ஸோட வந்தவனை பிடிச்சி வேட்டியை சுற்றி, வேட்டியல்ல சால்வையை சுற்றி உள்ளுக்கு அனுப்பி விடுற மாதிரி, விழ விழ உள்ளுக்கு அனுப்புகிற மாதிரி இப்போ வந்து கஷ்டம் எனக்கு. இப்போ நாலு பேரை கூட்டிகிட்டு போய் மூணு பேர் அவங்க விட மாட்டாங்க என்றால் அவங்கள வெளியில் விட வேண்டி வரும். அதே ரெண்டாவது விஷயம் ஒன்று, முதலாவது உடுப்பு, ரெண்டாவது உங்களோட ஃபோன் கொண்டு வர வேண்டாம். மற்ற மூன்றாவது உங்களோட அடையாள அட்டையோ லைசன்ஸோ அல்லது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டோ கொண்டு வரணும் கட்டாயம். அதை இங்கே கொடுத்து போட்டு தான் நாங்கள் போக வேண்டி வரும். ஆகவே அந்த மூண்டையும் நீங்கள் கொண்டு வர வேண்டி வரும். அதை விட தண்ணி போத்தல் அதில் ஒன்றும் கொண்டு வர வேண்டாம், அது இங்கேயே எடுக்கலாம். மற்றது விடிய 8:30க்கே வந்து நின்றுங்கோ. என்னடால் 9:30க்கு எங்களுக்கு பார்லிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் 8:45 போல் வந்து உங்களை கூட்டி கொண்டு போய் கேலரியில் இருத்திட்டு நான் போய் அமர்வில் இருக்க வேணும். ஆகவே 8:30க்கு ஷாப்பாக நில்லுங்கோ, ஷாப்பாக வாங்க. மற்றது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்து நின்றோன்னு கோல் அடிக்க வேண்டாம். டாக்டர் வந்து நிற்கிற மட்டும் அந்த நேரங்களில் எனக்கு ஸ்பீச்சுகள் அதுகள் இருந்தால் எனக்கு சரியான கஷ்டம் உங்களை கூட்டி கொண்டு போய் உள்ளுக்க விடுறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்களோட வந்திருந்தவர்கள் வந்து கூட்டிக் கொண்டு போனால் அந்த டெமோ ஒன்று இருக்கிற என்ன எப்படியெல்லாம் சுற்றி காட்டுவார்கள் பாராளுமன்றத்துக்குள்ள. கம்யூனிகேஷன் பிரான்ச்சில் இருந்து ஆக்களை அனுப்பி அதை தமிழ்ல இருந்தால் தமிழில், ஆங்கிலம் என்றால் ஆங்கிலத்தில், சிங்களம் என்றால் சிங்களத்தில் அவர்கள் சுற்றி காட்டுவார்கள். சுற்றி எல்லா இடமே காட்டுவார்கள். காட்டி அதுக்கு பிறகு டீயும் குடிச்சிட்டு மேலே இருந்து பார்லிமெண்ட்லேருந்து மேலே லொபியில இருந்து பார்லிமெண்ட் செஷன்ஸையும் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். இன்றைய தினம் எங்களுடைய பெரியவளான எங்களுடைய ஊரில் இருந்து எனக்கு நான் சின்ன இடம் பெயர்ந்துட்டு நான் அண்ணாமார் ஒரு அண்ணாவும் அவர் கிறிஸ்டியன்ஸ் ஒரு அண்ணாவும் அவருடைய ஒய்ஃபும் அவருடைய தங்கச்சியும் அவருடைய பிள்ளைகளும் வந்திருந்தவை. ஃபோட்டோஸ் ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறேன். அதுக்கு முதலும் ஒரு தடவை வந்தவை. சில பேர் உண்மையாகவே எனக்கு நல்ல உதவி செய்தார்கள். வந்திருந்து கோல் பண்ணிக்கல, கோலை மிஸ் பண்ணியிருப்பேன். ஆகவே நானும் வெளிநாட்டுக்கு வாரேன். அந்த நேரம் நீங்கள் நான் வார மாதிரி நீங்கள் எனக்கு செய்யணும். ஐ மீன் பண உதவிகள் என்னை கூட்டிக் கொண்டே காட்டணும் வெளிநாட்டை. ஃபஸ்ட்டாக வெளிநாட்டுக்கு வாரோம். ஸோ நீங்கள் அங்கே கனகாலம் 15-20 வருடம் இருக்கிற நீங்கள் கூட்டிக் கொண்டே உதவி செய்யணும், என்னை காட்டணும் வெளிநாடும். ஸோ நீங்கள் வந்தால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மீட் பண்ண டைம் இல்லை என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் மீட் பண்ணலாம். யாழ்ப்பாணத்தில் நிற்கிற நேரங்களில் இந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். சரியான சந்தோஷமான விஷயம். இன்றைக்கு நான் போய்க்குள்ள வடக்கு மாகாணத்தினுடைய கல்வி அதிகாரிகள், ஜூனல் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் வந்திருந்தவர்கள். ஸோ வந்திருந்த போது இடைக்குள்ள நான் கூட்டிக் கொண்டு போன டீமும் அவர்கள் வந்திருந்த டீமும் அதுக்குள்ளே ஜாயின் ஆயிடுச்சு. ஸோ அதில் நாங்கள் மீட் பண்ணி கதைச்ச அந்த வீடியோக்கள், விளங்கப்படுத்துகின்ற வீடியோக்களை இதோடு இணைக்கிறேன். நீங்கள் அதிலையும் பார்க்கலாம். பாடசாலை மாணவர்கள் வந்திருந்தவர்கள், நான் நினைக்கிறேன் இளைஞர் பாராளுமன்றம், பாடசாலை மாணவர்களுடைய பாராளுமன்ற நிகழ்வுக்கு இவர்கள் வந்திருந்தவர்கள். என்னென்றால் பார்க்க கவலையாக இருந்தது.
எங்களுடைய நான் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து பாடசாலை மாணவர்களை கூட்டிக் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும். ஆனால் என்னென்றால் இப்போ அவர்களை கூட்டிக் கொண்டு வருகின்ற போது எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் சில பேருக்கு சப்பாத்து இருக்காது. நானும் அப்படி படிக்கிறேன். நானும் கூட அண்ணா மற்ற சப்பாத்தை போட்டு போட்டு கொண்டு ஸ்கூலுக்கு போனேன். ஸோ சில பேர்கிட்ட சப்பாத்து இருக்காது, சில பிள்ளைகள்கிட்ட நல்ல உடுப்பு இருக்காது, சிலது கஷ்டப்பட்ட குடும்பங்கள்லேருந்து வருவினம். ஆகவே எனக்கு அந்த ஒரு சார் ஒரு பிள்ளைகள் வந்து நல்ல வடிவாக உடுத்தி கொண்டு வந்து, ஒரு பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி உடுப்பை உடுத்தி கொண்டு வரைக்குள்ள அவர்களுடைய மனசில் வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே நான் தீர்மானித்திருக்கிறேன், ஒரு பாடசாலை ஒன்றில் ஒரு வகுப்பில் இருந்து யாரையாவது கூட்டிக் கொண்டு வருவதாக இருந்தால் அந்த வகுப்பிற்கு இருக்கிற சகல மாணவர்களுக்கும் ஒரு சீருடை ஒன்றை தைத்து கொடுத்து அந்த சீருடையோட பாடசாலை மாணவர்களை கூட்டிக் கொண்டு வர்றது உசிதம் என்று நினைக்கிறேன். இது ஒரு முன்னேற்பாடு தான். அவை யாராவது புலம்பெயர் நாட்டில் இருக்கிறார்கள் நான் நேரடியாக அந்த பாடசாலையோட கதைத்து அந்த பாடசாலை எந்த பாடசாலை நான் முடிவெடுக்கவில்லை, எத்தனை மாணவர்கள் என்ன அளவான உடுப்பு மொத்த பில் எவ்வளோ என்று சொல்லி நான் அதை போடுவேன். போடுகின்ற நேரம் யாராவது உதவி செய்ய முடிந்தால், ஏதாவது பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தால் சந்தோஷம். அவர்கள் கூட சப்பாத்தும் ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் மட்டும் எல்லாருக்குமே தைத்து கொடுத்தால் நல்ல ஒரு எண்ணம். இன்றைக்கு நாளைக்கு இல்லை, ஒரு மாதங்கள் கடந்து அதுக்கு பிறகு ஆறுதலாக செய்வோம் என்று யோசித்திருக்கிறேன். ஸோ இன்றைய தினம் அவர்கள் வந்திருந்த போது எதேச்சியாக எடுத்த வீடியோக்கள், அதை நீங்கள் இதை பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான அறிவித்தல். என்னை பார்க்க வருபவர்களுக்கு தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றது என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அல்லது அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் விட்டுருக்கிறார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.